அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கல்யாணம் முடிஞ்சு லைஃப் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. கடவுள் புண்ணியத்தில் கடைசி வரைக்கும் இப்படியே போகணும். என்ன ஒன்று, நம்ம பொண்டாட்டி நிறைய பொய் சொல்கிறா. பொய் நமக்கு பிடிக்கும்னு சொன்னது பெரிய தப்பாக போச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் மாமனார் மண்டையை போட்டுட்டா வீடு நமக்கு தானே. எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுவோம். சுமதி, அம்மாடி சுமதி. என்னது மாமனார் ரொம்ப இழுத்து இழுத்து கூப்பிட்றாரு? ஒருவேளை கடைசி இழுப்போ. நாம் போய் என்னன்னு கேட்போம். என்னாச்சு மாமா, இந்த இழு இழுக்கிறீங்க? மாப்பிள்ள, எருமை மாட்டு மேலே யாரோ வந்து கூப்பிடுற மாதிரியே இருக்கு மாப்பிள்ள. என்ன அது எருமை மாட்டு மேலையா? ஆமாங்க மாப்பிள்ள. ஆஹா, மாமனார் மண்டையை போட போறாரு போல இருக்கு. அதுதான் கனவுல எமன் என்ட்ரி கொடுத்துருக்கான். அதுக்கு முன்னால் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நான் கொஞ்சம் பேசணும் மாப்பிள்ள. ஏமாம்மா, இவ்வளோ நாளாக பேசிட்டு தானே இருந்தீங்க, இப்போ என்ன புதுசா? இவ்வளவு நாள் நான் சாதாரணமாக தான் மாப்பிள்ளை பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு ரகசியத்தை சொல்ல போகிறேன். ஆஹா, ரகசியமா? நான் சாதாரண ஆள் இல்லை. அதான் தெரியுமேய்யா, நீ நோயாளின்னு இந்த ஊருக்கே தெரியுமே. என் பொண்ணை கூப்பிடுங்க மாப்பிள்ள. சுமதி, இங்கே வா. அ கூப்பிட்டீங்களா மாமா? உங்கள் அப்பன் போகிறதுக்கு முன்னால் நம்மக்கிட்ட ஏதோ பேசணுமா. ஐயோ அப்பா, என்னாச்சு உங்களுக்கு? ஏண்டி இன்னும் போகவே இல்லை, அதுக்குள்ளே ஒப்பார வைக்க ஆரம்பிச்சிட்ட? அட அவர் என்றா அப்பனாச்சே. ஏண்டி நான் மட்டும் என்ன ஒன்றரை அப்பன்னு நான் சொன்னேன்? அட விளையாடாதீங்க மாமா, எனக்கு இருக்கிறதே ஒரு அப்பா. ஏண்டி எங்களுக்கெல்லாம் நாலஞ்சு அப்பாவா என்ன? அப்பா என்னப்பா பேச போகிறீங்க? இங்கே பாரும்மா, நான் பத்து லட்சம் ரூபா பணத்தை பற்றி பேச போகிறேன். என்னது பத்து லட்சமா? ஆஹா, பத்து லட்சம். வெறும் ஆளுன்னு நினச்சோம் ஐயா, இப்போ வேற லெவல்லெல்லாம் இருக்காரு. ஏய், அந்த சேர் எடுத்து போடுறி, உக்காந்து உங்கள் அப்பா என்ன சொல்கிறான்னு கேட்போம். அந்த பத்து லட்ச ரூபா பணம் பத்திரமா இருக்குது மாப்பிள்ள. ஆஹா, பத்து லட்ச ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு பஸ்ஸில் வித்த வீட்டில் வந்திருக்காளே ஐயா. ம்? அப்பா சாக போகிறீங்களாப்பா? ஏண்டி என்னமோ சாப்பிட போகிறீங்களான்னு கேட்குற மாதிரி கேட்குற. அட விளையாடாதீங்க மாமா. இங்கே பாருடி, இது கடைசி நேரம்னு நினைக்கிறேன். நீ கண்டதையும் பேசி அந்த பத்து லட்ச ரூபாயை பற்றி பேச விடாம பண்ணிடாத, கம்முன்னு இரு. என்ற ஐயன் உயிரை விட உங்களுக்கு பணம் தான் பெருசாக போயிடுச்சா மாமா?
ஏண்டி, நான் என்னமோ அவரை சாகடிக்க போகிற மாதிரி பேசுகிற? ஆ, இங்கே பாருமா சுமதி, நான் அவ்வளோ சாமானியமாக செத்துற மாட்டேம்மா. ஆஹா, பத்து லட்ச ரூபான்னு ஒரு குண்டை போட்டுட்டு இப்போ அதுக்கே வேட்டு வைக்கிறாரே என் மனுஷன். அட அப்புறம் எதுக்குப்பா அவசரப்பட்டு பத்து லட்ச ரூபா உண்மையை சொன்னீங்க? ஆஹா, ஏண்டி அப்பனும் மவளும் கூட்டு சேர்ந்து தான் இந்த உண்மையை இவ்வளோ நாளாக என்கிட்ட மறைச்சிங்களா? நான் தான் பொய் சொன்னா உங்களுக்கு பிடிக்குமில்ல, அதனால தாங்க உண்மையை மறைச்சி போட்டேன். ஆஹா, பொய் பிடிக்குதுன்னு ஒரு பொய்யை சொன்னதுக்கு இவ எவ்வளோ பொய்யை சொல்கிறாயா? ம், இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.